ஹலோ மக்களே, welcome to ManiVeni Vlogs. இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புட்லூரில் இருக்க அங்காள பரமேஸ்வரி கோவிலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து ஆவடி டு புட்லூர் வந்து ட்ரெயினில் போயாச்சு. அங்கே போய் நாங்கள் ஆட்டோ எடுத்துக்கிட்டோம். இன்கேஸ் உங்களுக்கு ஷேர் ஆட்டோ வேணும்னாலும் அவைலபிளாக இருக்குது. பர் ஹெட்டுக்கு வந்து 20 ரூபாய் சார்ஜ் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கள் மாமியார் வந்து பூமுடி கொடுக்குறோன்னு வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதை நிறைவேற்றுறதுக்கு தான் நாங்கள் குடும்பத்தோட வந்திருந்தோம். போனதுமே வந்து பார்த்திங்கன்னா பூமுடி கொடுத்தாச்சு. அங்கே பாத்ரூம் ஃபெசிலிட்டி அந்த அளவு இல்லைங்க. அதுவும் இல்லாமல் வயசானவங்கிறதுனால நாங்கள் கை கால் முகம் மட்டும் அலம்பிட்டு சாமியை பார்க்க போயாச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலோட என்ட்ரன்ஸே. இந்த அம்மனுக்கு இன்னொரு பேர் இருக்குது, பூங்காவனத்தம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தலையை சுற்றி அங்கே வேலெல்லாம் இருக்கும். அந்த வேலில் வந்து எலுமிச்சை பழத்தை சொறி விட்டால் நம்ம கஷ்டம்லாம் போய் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலோட சிறப்பம்சமே குழந்தை இல்லாதவங்க போய் வேண்டி அங்கே தொட்டில் கட்டினா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தை கிடைச்சதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்ற சாமிக்கு வளகாப்பு பண்ணுவாங்க. அதுக்கு ஜடமட்டை வாங்கி தருவாங்க. அவங்க என்ன வேண்டுதல் வச்சாங்களோ அது பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே சாமியே வந்து பார்த்திங்கன்னா மாசமாக இருக்குங்க. ஆமாம், இங்கே இருக்க சாமியே வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பமாக தான் இருப்பாங்க. அதனால தான் இங்கே குழந்தை இல்லாதவங்களாம் வந்து மனசார வேண்டிக்கிட்டா அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை வரம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. நாங்கள் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 12:50க்கு தாங்க போயிருந்தோம். நட வந்து பார்த்திங்கன்னா 1 மணிக்கெலாம் சாத்திடுவாங்களாம். அது வந்து எங்களுக்கு தெரியாது. நாங்கள் ஜஸ்ட் மிஸ்ஸில் உள்ளே போயிட்டோம். நாங்கள் போன ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா கோவில் சாத்திட்டாங்க. நாங்கள் உள்ளே போய் நல்லா பொறுமையாக சாமியை பார்த்து நல்லா வேண்டிக்கிட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தோம். வெளியே வந்தோடனே பார்த்திங்கன்னா பயங்கர ஸ்பேஷியஸாக இருந்ததுங்க. பாப்பாலாம் பயங்கரமாக வந்து குஜாலாகி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து அமாவாசை ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து தங்குவாங்க. நைட்டு நல்லா தங்கிட்டு காலையில் விடியல் எழுந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு போவாங்களாம். அது வந்து இந்த கோவிலில் ஒரு விசேஷமாகவே இருக்குது. அதனால பயங்கர ஸ்பேஷியஸாகவே இருக்குது. நீங்கள் சென்னை பக்கத்தில் இருக்கீங்க, இல்லை திருவள்ளூர் பக்கம் ஏதாவது வேலையாக வரீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து ஒரு விசிட் கொடுத்துட்டு போங்க. உங்களுக்கு நிஜமாகவே சொல்கிற மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. Thanks for வாட்சிங். பாய்.